Bahujan Samaj கட்சியினுடைய தமிழக தலைவர் armstrong கொலைக்கு பார் கவுன்சில் தேர்தலில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமா என பால் கனகராஜிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தீவிரமாக போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கொலைக்கு பார் கவுன்சில் தேர்தல் முன்விரோதம் காரணமா என்ற கோணத்தில் விசாரணை நீள்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். கோகுல், இந்த விசாரணை குறித்த கூடுதல் தகவல்கள்.
பாஜக மூத்த வழக்கறிஞர் பால் கனகராஜிடம் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தற்பொழுது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக armstrong கொலை வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக பால் கனகராஜுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அவர் ஏறக்குறைய 11 மணிக்கு முன்னர் ஆஜரானார். ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த விசாரணை நின்று கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையில் குறிப்பாக பார் கவுன்சில் தேர்தலில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக ஏதாவது பிரச்சனை இருந்ததா என்ற கோணத்துல பால் கனகராஜிடம் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே நடைபெற்ற பார் கவுன்சில் தேர்தலில் பால் கனகராஜ் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். armstrong அவருக்கு எதிராக இந்த தேர்தலில் வேலை பார்த்ததாக கூறப்படக்கூடிய நிலையில் இந்த குற்றச்சாட்டை, அதாவது ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆனந்தன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். பார் கவுன்சிலில் தேர்தலில் ஏற்பட்ட பிரச்சனை கூட, முன்விரோதம் கூட இந்த கொலைக்கு காரணமாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தார். அந்த அடிப்படையில் இந்த தேர்தலில் தோல்வியடைந்த பால் கனகராஜிடம் தற்பொழுது காவல்துறை இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பால் கனகராஜோடு தொடர்பில் இருந்த மற்ற ரவுடிகளுடைய தொடர்புகள் குறித்தும் காவல்துறை ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பால் கனகராஜிடம் இந்த விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே 4ஆம் தேதி விசாரணைக்கு பால் கனகராஜ் ஆஜராகியிருந்த நிலையில் இரண்டாவது முறையாக தற்பொழுது பால் கனகராஜ் ஆஜராகிறார். இந்த விசாரணை இன்று முழுவதும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர் அளிக்கக்கூடிய தகவல் அனைத்துமே வாக்குமூலங்களாக பதிவு செய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக காவல்துறை தரப்பிலையும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தொடர்ந்து பேசுவோம் கோகுல். முன்னதாக armstrong கொலை வழக்கில் தான் இரண்டாம் முறையாக விசாரிக்கப்படுவதாக பாஜக வழக்கறிஞர் பால் கனகராஜ் நியூஸ் 18க்கு பேட்டி அளித்துள்ளார்.
சார், armstrong படுகொலை சம்பவத்துல உங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. எதுக்காக இந்த சம்மன்?
அதாவதுங்க, நான் ஒரு வழக்கறிஞர் முறையில் அதில் வந்து சந்தேகப்படுகின்ற சில நபர்களுக்கு நான் வழக்கறிஞராக ஆஜராயிருக்கிறேன்.
ஓகே.
உதாரணத்துக்கு சிறையில் இருக்கிற நாகேந்திரன் அவர்களுக்கு ஒரு பரோல் சம்பந்தமாக அவருக்காக முன்னாள் போலீஸ் கமிஷனர்கிட்ட பேசியிருக்கேன்.
ஓகே.
அவருடைய கிரக பிரவேச நிகழ்ச்சியில் கலந்துருக்கேன்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் சம்பவ செந்திலுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ரெட்டை கொலை ஒரு 2 மர்டர் கேஸில் அவருக்கு ரெப்ரசன்ட் பண்ணி போலீஸ் கிட்ட பேசியிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் திண்டுக்கல் மோகன் ராம் அவருக்கு நான் ஆன்டிசிபேட் எடுத்திருக்கேன்.
ஓகே.
இப்படி இவங்கெல்லாம் சந்தேக வலயத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் வழக்கறிஞர் முறையில் ஆஜரானதுனால என்னை கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
அது சம்மந்தமாக அது மட்டும் இல்லாமல் பார் கவுன்சில் சம்பந்தமாக ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர், தற்போதைய தலைவர் வந்து பார் கவுன்சில் தேர்தல் சம்பந்தமாக தோல்வியில் ஈடுபட்டவங்க மாதிரி சந்தேகம் இருக்கின்ற ஒரு பார்வையை சொல்லியிருந்தாரு.
Okay. ஓகே. ஓகே.
அது சம்பந்தமாகவும் நான் கடந்த 4ஆம் தேதி என்னை கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன். சம்மன் கொடுத்துருந்தாங்க, போயிருந்தேன், ஆஜராயிருந்தேன்.
Okay. Okay. Okay.
எல்லா வழக்கையும் சொல்லியிருக்கேன். இது 2வது தடவை கூப்பிட்டுருக்காங்க, என்னன்னு தெரியல, போய் பார்க்கலாம்.
உங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் ஏதாவது நேரடியாக மோதல் ஏதாவது இருந்ததா சார்?
ஒன்றும் கிடையாது, ஒன்றும் அந்த மாதிரி எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.